Skr realestate சார்பாக இனிய வணக்கம்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போத்தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்போத்தான் உங்களுக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பூமியை வாங்குறதுக்கு வசதியாக இருக்குங்க. இன்றைக்கி பார்க்க போகிற பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல பஸ் ரூட்டு மேலே வடகிழக்கு சரிவான தூய வாஸ்துடன் கூடிய ஒரு அருமையான 6 ஏக்கர் செம்மண் தோப்புங்க. இந்த பூமியை 21 சென்ட் முதல் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி Farmland தர்றாங்க. சுற்றிலும் காம்பவுண்டு வித் கேட்டு, ட்ரிப் இரிகேஷன், ஃபுல் மெயின்டெனன்ஸோடு இருக்குதுங்க. ஒவ்வொரு ஃபார்மும் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. ஃபார்ம் ரோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் கல் பதித்து நீட்டாக அருமையாக இருக்குதுங்க. எல்லா ஃபார்முக்கும் பொதுவாக ஒரு கிணறு, ஃப்ரீ இபி, 2 போரு எல்லா சௌரியத்தோடும் இருக்குதுங்க. வீடு வேணுங்கிறவங்களுக்கு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வீடும் கட்டித்தர்றாங்க. டோட்டலாக 20 ஃபார்ம் இருக்குதுங்க. சுத்தமான கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் சைனுங்க. லீகலோடு இருக்குதுங்க. இந்த ஃபார்ம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி பைபாஸில் கிணத்துக்கடவுங்க. அங்கிருந்து ஒரு 5 நிமிட ட்ராவலில் ஃபார்முக்கு வந்துடலாமுங்க. ரேட்டு ஒரு சென்ட்டு 1,50,000 தான் கோட் பண்ணுறாங்க. பூமி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க, அட்வான்ஸ் பண்ணிடலாமுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது போக நம்மக்கிட்ட நல்ல நல்ல பூமிகளும் இருக்குதுங்க. வேறு ஏதாவது பூமி சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். மார்க்கெட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.